பாகிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். பாகிஸ்தானில் இன்று அதிகாலை நில அதிர்வு ஒன்று ஏற்பட்டுள்ளது. அதிகாலை 3:35 மணியளவில் ஏற்பட்ட இந்த நில அதிர்வு மெக்னியூட் அளவுகோலில் 5.2 பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. திட்டமிட்ட பின்னணியில் முறையற்ற அரசு உத்தியோகத்தர்களுக்கான இடமாற்றம். திருகோணமலை மாவட்டத்திலுள்ள அரசு உத்தியோகத்தர்களுக்கான முறையற்ற இடமாற்றம் கண்டிக்கத்தக்கது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட உப தலைவரும் தம்பலகாமம் பிரதேச சபையின் உப தவிசாளருமான விஜயகுமார் தெரிவித்துள்ளார். அம்பலமான பாரிய மோசடி. மோசடியான முறையில் மதிப்பை குறைத்து இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட வாகனங்களின் ஒரு தொகுதியை மீண்டும் இறக்குமதி நாடுகளுக்கே ஏற்றுமதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. முழுமையான ஆய்வின்படி குறித்த வாகனங்கள் போலியான மூன்றாம் நாட்டு ஆவணங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. ஷிரந்தியின் கைதை தடுக்க மஹிந்தவின் புது வியூகம். சிரந்தி ராஜபக்ச கைது செய்யப்படுவதை தடுக்க மல்வத்து மகாநாயக்க தேரரை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சந்தித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சமீபத்தில் மல்வத்தை மகா தேரரை சந்தித்து அத்தகைய நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் அழுத்தம் கொடுக்குமாறு கேட்டுக் கொண்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் திடீர் திருப்பம். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பி செல்லவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். சந்தேக நபரை பற்றிய சில தகவல்கள் ஏனைய சந்தேக நபர்களின் மூலம் தெரியவந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். தமிழர் படுகொலையில் ஐநா ஆணையாளரின் அடுத்த நகர்வு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் யாழ் வருகைதான் தற்போது தமிழர் தரப்பில் பாரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. காரணம், அவரின் யாழ் வருகை என்பது தமிழ் மக்களிடையே புதிய ஒரு நம்பிக்கையை மற்றும் அவர்களுக்கான உரிமை தொடர்பில் பாரிய எதிர்பார்ப்பையும் உருவாக்கியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்களின் ஆபத்தான செயல்கள். அனுர அரசாங்கம் அராஜகமான பல உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஏற்பாடுகள் ஈடுபட்டு வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்தார். அத்துடன் பல உள்ளூராட்சி மன்றங்களில் சபை நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் போது தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் என கூறப்படுபவர்களால் அரசு சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். வடக்கின் காணி கபளீகர அறிவிப்பு வர்த்தமானி. வடமராட்சி கிழக்கு பச்சிலைப்பள்ளி, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் உள்ளிட்ட பகுதிகளிலுள்ள 5941 ஏக்கர் காணிகளை சுவீகரிக்கும் எண்ணத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசு 3 மாதங்களுக்கு முன்னர் விடுத்த வர்த்தமானி அறிவித்தலை மீளப் பெறுவதாக கூறப்படுகிறது. முன்னைய வர்த்தமானி அறிவித்தலை விலக்கும் புதிய வர்த்தமானி பிரகடனத்தில் கூட அரசு பொடி வைத்துதான் அதனை செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
ஈரான் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்படும். தேவைப்பட்டால் ஈரான் மீதும் மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் ஈரான் இடையேயான போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளது. ட்ரம்பின் அமெரிக்க குடியுரிமை மாற்ற சட்டம். பிறப்பின் அடிப்படையில் அமெரிக்க குடியுரிமை பெறுவதில் மாற்றம் செய்து ட்ரம்ப் கையொப்பமிட்ட நிர்வாக உத்தரவுக்கு நாடு முழுவதும் விசாரணை நீதிமன்றங்கள் தடை விதிக்க முடியாது என அந்த நாட்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அமெரிக்காவில் பிறந்த எவரும் அந்நாட்டு குடிமகன் என்பதற்கு அமெரிக்காவின் பிறப்புரிமை குடியுரிமை உத்தரவாதம் அளிக்கிறது. இந்த குடியுரிமை என்பது மக்களின் அரசமைப்பு சட்டத்தின் 14வது திருத்தத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது.